வணக்கம், நான் Sutherson Mahesh. தெலுங்கானா மாநிலம், தெலுங்கானா மாநிலத்தை காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யறாங்க. மாநிலத்தினுடைய முதல்வரா ரேவந்த் ரெட்டி இருக்கிறாரு. சோ அவர் சமீபத்துல சர்ச்சையான பல விஷயங்களை சொல்லி சர்ச்சையில சிக்கியிருந்தாரு. காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்களுக்கான கட்சி, முஸ்லிம்களுக்கான கட்சினா அது காங்கிரஸ் கட்சி தான். இந்துக்கள் அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கும், ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கடவுள் அப்படின்ற மாதிரி சர்ச்சையான இந்துக்களை தவறா பே சித்தரிக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அது தேசம் முழுவதும் பரபரப்பான ஒரு செய்தியா கடந்த சில வாரங்கள்ல ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இந்த தெலுங்கானா மாநிலத்துல பிரதானமான எதிர்கட்சியா பாரதிய ராஷ்டிர சமிதி அந்த கட்சி இருக்கிறாங்க. சந்திரசேகர ராவ் அவருடைய கட்சி. அங்க உள்ளாட்சி தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. மூன்று கட்டமா உள்ளாட்சி தேர்தல், குறிப்பா கிராம பஞ்சாயத்து தேர்தல் நடந்துட்டு இருக்குது. பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள், அதுல மூன்று கட்டமா தேர்தல் நடந்துட்டு இருக்குது. மொத்தமா பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு இடங்களுக்கு தேர்தல் மூன்று கட்டமா நடந்துட்டு இருக்குது. முதல் கட்டமா நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு இடங்களுக்கு பதினோராம் தேதி தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாவது கட்டமா நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று இடங்களுக்கு வரும் பதினான்காம் தேதி நாளைக்கு தேர்தல் நடைபெறவிருக்கிறது. மூன்றாவது கட்டமா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களுக்கு வரக்கூடிய பதினேழாம் தேதி தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ தேர்தல் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு சாயங்காலமே வாக்கு எண்ணிக்கை நடைபெறவிருக்கிறது. ஸோ பதினோராம் தேதி நடந்த தேர்தலில் பதினோராம் தேதி நைட்ல இருந்து ஆரம்பிச்சு நேற்றுக்கு தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ அதனுடைய முடிவுகளை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மொத்தமா முதல் கட்ட தேர்தல்ல நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு கிராம பஞ்சாயத்துகளுக்கு தேர்தல் நடந்திருக்குது. இதுல காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள்லையும், brs ஆயிரத்தி நூத்தி எண்பது இடங்கள்லையும், bjp நூத்தி எண்பத்தி ஏழு இடங்கள்லையும், மற்றவர்கள் சுயேட்சைகள் உட்பட மற்றவர்கள் ஐநூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் பெருவாரியான வெற்றியை இந்த கிராம பஞ்சாயத்து உள்ளாட்சி தேர்தலில் குவித்திருக்கிறார்கள்ன்றதை பார்க்க முடிகிறது. இரண்டாவது கட்ட தேர்தல் நாளைக்கு நடைபெறவிருக்கிறது. அண்ட் இன்னைக்கு மோஸ்ட் அவைட்டட் கேரளாவினுடைய உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு வெளிவரவிருக்கிறது. முழுமையான முடிவுகளை நாளைக்கு வீடியோல நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.